தைரியமா உட்காருங்க.
இல்ல மேடம், நீங்க
இல்ல, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க ப்ளீஸ்.
ஏமா உட்காருமா.
உட்கார்ந்த உடனே வாய்ஸ் மாறுது.
இந்த சேரோட பவர் அப்படிமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இவர் எதுக்கு உங்களுக்கு நிர்வாண பூஜை பண்ணாரு?
இல்ல மேடம், பண்ணல.
அவர் சொன்னாரு.
இல்ல மேடம்.
சொன்னாரு அவர் நிர்வாண பூஜை பண்ணுவேன்னு.
என்ன ஒரு நாள் கூட நிர்வாண பூஜை பண்ணது இல்ல மேடம்.
ஏரி பக்கத்துல நிர்வாண நிர்வாண பூஜை பண்ணல.
உனக்கு இல்லையே வாட்சிக்கு தானே பண்ண போறாங்க, வாட்சி பண்ணாமே போக போறாங்க. இப்படி நடந்து வந்ததுக்கு நீ இப்படி பேசுனதுக்கு இப்படி கையை வச்சுடா செடியா இப்படி இப்படி பிடிச்சி உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது. ஏன் அப்படி செடியா பேசாண்டா?
இந்த பாருமா, இங்க பாருங்க,
செடியா பேசு. ஏன்டா பச்சை போய் பேசுற? ஓப்பனா பேசுற. இப்படி முடியா பிடிச்சி இப்படி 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 இப்படின்னு குத்த தெரியல பொண்டாட்டிக்கிறாரா?
இப்படி முடி பிடிச்சி இப்படி இப்படின்னு குத்தனா?
ஏண்டா உன் பொண்டாட்டி கூப்பிட்டு கேளுடா. உன் பொண்டாட்டிக்கு முன்னாடி தான்டா அடிச்ச நீ அன்னைக்கு. எத்தனை வாட்டி நீ அடிச்சிருக்க?
முன்னாடி அடிச்சு நான் போய் சொல்லியா?
பாருங்க மேடம்.
அடிச்சுதான் சொல்றேன்.
நான் உன்னை அடிச்சா செத்துருவேன்.
இந்த உடம்பு எதையும் தாங்குற உடம்பு.
பாத்தீங்களா மேடம்?
நல்லா ஃபைல் வேலை செஞ்ச உடம்பு இது. கல்லு
அடிச்சேன்னா செத்துருவேன். உனக்கு எத்தனை நரம்பு ஒட்டி இருக்குது பின்னாடி?
நான் பிளாட்பாரத்துல பத்துப்பேன், பத்துக்கிறியா?
அவன்
சொல்லு. பணம் வண்டியான பத்து பண்ணி பத்துக்கிறியா? சொல்லு. இதுக்கெல்லாம் சொல்லு, நான் நான் ஓகே.
இதெல்லாம் சொன்னியா குழந்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது மேடம்.